இங்க கட்சிக்கு பத்திரிக்கை வைக்கிறதே ஒரு அழகான சமாச்சாரம். எம்ஜிஆர் வந்து அண்ணான்னு ஒரு பத்திரிக்கை வைக்கிறாரு.
ஆமா.
இவங்க குறுக்கோளை ஓட்டி பிரிச்சதுக்கு பிறகு இந்த அம்மா நமது எம்ஜிஆர்னு ஒன்று ஆரம்பிச்சுக்குது.
ம்.
அந்த அம்மாவை முடிச்சு விட்டு குறுக்கோளை ஓட்டின பிறகு இப்ப நமது அம்மான்னு இவங்க இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இவங்க வச்சிருக்காங்க.
இப்படி இப்படியாக கிளை விட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
அந்த அண்ணா பத்திரிக்கை வரும், கண்டிப்பா வரும்.
அடுத்து நமது எடப்பாடியார்னு ஒன்று வரும்.
இன்னும் கொஞ்ச நாள்ல நமது எடப்பாடியார் வரும்.
ஆனால் அந்த அண்ணா பத்திரிகைகளுக்கு அப்புறம் வந்து என்னென்ன திட்டிக்கிட்டாங்க அதில்.
அதான் அண்ணா பத்திரிகையில அது வந்து அந்த அம்மா ஜானகி அம்மையார் கையில் இருந்துச்சு. அதை அதனுடைய தலைப்புச் செய்திகள்லாம் எடுத்து படிச்சோம்னாலே எம்ஜிஆரிடம் அவர்கள் என்ன கற்றுக்கொண்டார்கள்?
சீமானுடைய மாமனாருக்கு காளிமுத்து பேசிய பேச்செல்லாம் அதில் இருக்கும். ஜானகி அம்மையாரை பார்த்தால் கும்பிட தோணுகிறது அப்படி அதானே, சிலரை பார்த்தால் அவன் இந்த அம்மாவை பார்த்தா கும்பிட தோணுது, அந்த அம்மாவை பார்த்தா கூப்பிட தோணுதுன்னு சொல்லி பேசினார் இருந்தாலும்.
ம் வாசனை சென்ட்டு, குதிகால் செருப்பு, ஹீல்ஸு, ஹை ஹீல் செருப்புடன் நமது இதய தெய்வம் அமரரான நாளில் ஜெயலலிதா அடித்த லூட்டி.
ம் ம் ம்
எளவுக்கு ஹை ஹீல்ஸும் சென்ட்டையும் போட்டு வந்து உட்காருறியா, அப்ப தள்ளி விடாம நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு கே பி ராமலிங்கம் இப்ப எங்க பிஜேபியில் இருக்காரா, அவர் வந்து ஏக்கம், வேதனை.
ம் ஆமாம்.
ஜெயலலிதா குண்டர்கள் பயங்கர வெளியாட்டம். அது அதுலெல்லாம் இவங்களுக்கு கொடுக்குற பட்ட பேரே வந்து ஓடுகாலி, அடங்கா பிடாரி ஓடுகாலி, புரட்சி மலர்கள்னு ஒரு க கட்டுரை தொகுப்பு எழுதிட்டு இருந்தாரு சீமான் மாமனார் காளிமுத்து.
ம் ஆமாம்.
அவர்லாம் வந்து மானாங்கண்ணியா கிழிச்சு விடுவார். அன்னை ஜானகியை விமர்சித்த பிறகு ஜெயலலிதாவின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தப்பட வேண்டாமா, ஜெயலலிதா எப்படிப்பட்டவர் என்பது தெரிய வேண்டாமா, உன் சுயரூபம் தெரிய வேண்டாமா, அப்படியா அப்படியான்னு கிழிச்சி கையில் பணம் இருக்கிறது என்கிற காரணத்துக்காக பத்திரிகைகள் உனக்கு துணை புரிகின்றன, அதுக்காக தமிழ்நாட்டு அரசியலை நீ ஏலம் எடுத்து விடுவதா?
ம் அன்னைக்கு இவங்க வந்து ஊடக ஊடக பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க.
அப்புறம் ரிவால்வரோட நீ சட்டசபைக்கு வந்தையா இல்லையா ஜெயலலிதாவை?
ம் ஜெயலலிதாவை. ம்
நடுவுல பாக்கியராஜ் காரி காரி துப்புறது, சிவாஜி வந்து லெப்ட்ல தூக்கி தூக்கி மிதிக்கிறது, இதெல்லாம் வந்து அண்ணாலதான் வரும்.
ஆமாம். ம் அதான் அண்ணா வந்து அப்போ வந்து சிவாஜி கூட்டணி வேறு அவங்களோட.
ம் ஜெயலலிதாவின் ஆளான கோடீஸ்வர சேட்டு கழக எம்எல்ஏக்களை கடத்தினார். இந்த சேட்டு யாரு தெரியுமா? இப்ப எடப்பாடி பஞ்சாயத்தான ஒருத்தர் அடிச்சு விட்டாங்கல்ல, குண்டா ஒருத்தர் இருப்பாரு.
அடிச்சு மனு கட்டினார் வந்து அடி அடியை அடியை போட்டு அனுப்புனாங்க.
அவர் அப்ப இருந்தே இதய தெய்வத்தின் பெயரால் மோசடி செய்யும் அடங்கா பிடாரி கும்பலின் முகமூடி கிழிகிறது.
ம்
அது அந்த அம்மாவுடைய நூற்றாண்டுனா இதையெல்லாம் தான் எடுத்து பட்டியல் போட்டு அண்ணா பத்திரிகையில் ஜெயலலிதாவை பற்றி இவர்கள் அடித்த வளர்மதி வளர்மதி பேச்சுக்கெல்லாம் சூடுன்னு வைப்பாங்க.
ம் ஆமாம்.
ஜெயலலிதா அடங்கா பிடாரி ஜெயலலிதாவுக்கு வளர்மதி சூடு, அன்னை சத்தியவாணி முத்து சூடு, பெண்கள் பெண்கள் திட்டுனா அதுக்கு பேர் சூடு.
சூடு. ம் என்னடா சிகரெட் இல்லையா சூடு சூடு.
நள்ளிரவில் அடங்கா பிடாரியை தேடி போன யோக்கியர் யார்?
ம்
ராசாராம் தில்லுமுள்ளுக்கு டாக்டர் ராமலிங்கம் சூடு.
சூடு.
ஓடுகாலி உதவாக்கரைகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை.
ம்
அனுதாபம் பெற அடங்காப்பிடாரிகள் கும்பல் முயற்சி.
ம்
ஒவ்வொரு டைட்டிலுமே வந்து இன்னைக்கு படமே எடுக்கலாம் அந்த மாதிரி. எச்சில் இரவுக்கு இத்தனை வாய் நீளமா, டிஎம்கேல இருந்தெல்லாம் கூட இவ்வளவு கொடூரமா போட்டு வெளுத்துட்டது.
ஆமாம்.
அவங்க ஏன் எதுல ட்ரிகர் ஆயிட்டாங்கன்னா, பிரதமர் ராஜீவை ஏமாற்றிய அடங்காப்பிடாரி ஜெயலலிதா. இந்த ரேஞ்சுக்கெல்லாம் அவங்க ஏங்க போறாங்கன்னா, உடன்கட்டை ஏறுவேன்னு ஒன்று சொல்லிருச்சு. அப்போ வந்து ஜனநாயக மாசம் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இல்லாத வழக்கத்தை மீண்டும் ஏன் உருவாக்கிறாய்ன்னு அவங்க ஊர்வலம் போனாங்க. ஒரு வாரம் கழிச்சுதான் வந்து உண்மை புரிஞ்சிருக்கு. ஆமா, நம்ம நம்ம தலைவரை புதைச்சமே, புதைச்ச மனுஷன் கூட எப்படி உடன்கட்டை ஏறுறது, மெயின் பாயிண்டே மறந்துட்டோமேன்னு அதுக்கப்புறம் ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் அமரரானதும் அவரை புதைக்கத்தானே செய்தோம், இந்த அம்மா என்ன போய் உடன்கட்டை ஏறுறேன்னு சொல்லுது, எப்படி புதைச்சவங்க கிட்ட புதைச்சவர் கூட உடன்கட்டை ஏற்ற முடியும், உடன்குழி தான் இறக்க முடியும்.
ம் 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 இல்லை, அதுக்கு தான் போயிருக்கு. அதுக்குள்ளேயே அந்த பீரங்கி வண்டியிலேருந்து அடிச்சு இறக்கி விட்டாங்க.
ஜெயலலிதாவுக்கு செலவு செய்யும் மைனர் சேட்டு. ஜெயலலிதாவுக்காக வடநாட்டு சேட்டு சாந்திலால் மேத்தா என்பவர் செலவு செய்கிறார். ஜெயலலிதா தற்போது டெல்லி சென்ற போது வழக்கமாக தங்கும் தமிழ்நாடு ஹவுஸில் தங்கவில்லை.
ம்
மைனர் சேட்டு ஒருவருக்கு போன் செய்து ஆடம்பர ஓட்டலாம் அசோகாவில் ரூம் போட சொன்னாராம் ஜெயலலிதா. அதன்படி அசோகாவில் ரூம் போட்டு தங்கியிருக்கிறார்கள். ஜெயலலிதாவுக்காக அங்கே பிரத்யேகமாக இறக்கு இறக்குமதி செய்யப்பட்டிருந்த போர்டு கார் தயாராக இருந்தது. போர்டு காரில் ஜிலு ஜிலு பயணம் நடத்தியதெல்லாம் இப்ப எம்ஜிஆர் செத்த பிறகு. ஜெயலலிதா இருந்தபோது டெல்லியில் குளிரே அதிகமாக இருந்தது. குளிர் அதிகமாக இருக்கிறதே என்று ஜெயலலிதா சொன்னதும் அவரது கூட்டாளிகள் அவருக்கு ஒரு காஷ்மீர் சால்வையை வாங்கி வேறு கொடுத்தனர். அந்த சால்வையும் போர்த்தி கொண்டு ஜெயலலிதா கருப்பு கண்ணாடி அமைந்தபடி காரின் கருப்பு கண்ணாடியை தூக்கிவிட்டு கொண்டு அரசியல் ஆலோசனை நடத்தியபடி சென்று கொண்டிருக்கிறார்.
ம்
உடனே ரத்தத்தின் ரத்தங்களே, இவளுக்கு உங்கள் ஓட்டு, இத்தனையும் சொல்லிட்டு
இதை சொல்லும் போதே அவனு படிக்கிறவனுக்கு அங்க போகணும் போல தோணுது.
கடைசியில அப்படிதாங்க ஆயிப்போச்சு. இவங்க வர்ணிக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு சில பேர் இருப்பாங்க, எங்க வேலைக்கு சேர்றதுன்னு கேட்பாங்க.
மூடை ஏத்தி விட்டு அனுப்பி விட்டாங்க.
நீ இங்க வேலைக்கு சேராத, அங்க ஆண்கள்லாம் ரொம்ப மோசமா இருக்கிறார்கள், இப்போ உனக்கு அங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா சரிங்கண்ணா அப்படின்ட்டு அங்கேயே வேலைக்கு போங்க.
பாதுகாப்பு கிடையாது. ம்
ஏன்னா உனக்கு வேலை அங்கதானே நடக்கும்,
அங்கதான். Thanks for the information.
Information அப்படின்னு. அது மாதிரி நடந்திருக்கு கடைசியில அதிமுகல. இனியும் மானங்கெட்ட வாழ்வு ஏன்? யாராவது ஒரு முறை திருமணம் செய்து கொண்டு ஒழுங்காக குடும்பம் நடத்தும் வழியை பார். சத்தியவாணி முத்து.
ஜெயலலிதாவுக்கு ஒரு புருஷனை கட்டி ஒழுங்கா இருக்க.
ஜெயலலிதா ஒழுங்கா இருக்கப்பார் அப்படின்னு. ஓடுங்கள் ஓடிகாளிகளே ஓடுங்கள், இது ஒரு டைட்டிலுங்க.
ம்
புரட்ட போ பக்கத்துக்கு பக்கம் பரபரப்புங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆனா அந்த பத்திரிகையினுடைய தலைப்பு அண்ணா.
ம்
அவர் இருந்திருந்தாருன்னா உண்மையாலுமே எவ்வளோ நொந்திருப்பாரு.
இத்தனை கூத்தையும் அடித்து விட்டு இன்றைக்கு வந்து கோடு கிழித்தது ராமனா லட்சுமணனா? ஜெயலலிதாவுக்கு பாக்கியராஜ் கேள்வி.
ம்
பாக்கியராஜ் சைடுல வந்து மொரட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு.
அவர் கலை உலக வாரிசு இல்லை எம்ஜிஆருக்கு, அதனால.
உம் நம்ம ஆசிரியர் வேற, ஜெயலலிதா கும்பலின் இருட்டு பணி, வீரமணி அம்பலப்படுத்திய அறிக்கை, இதை தூக்கி அண்ணால போட்டு விட்டுருக்காங்க.
ம்
யார் யாரெல்லாம் ஜெயலலிதாவை போட்டு மொத்துறாங்களோ அதை அப்படியே தொகுத்து கொண்டு வந்து அண்ணா பத்திரிகையில போட்டு விட்டுறது.
அண்ணா பத்திரிகையில
ஜெயாவை விரட்டிய ராஜீவ், படிக்கிறவன் என்ன நினைப்பான்? அந்த டைம்ல எல்லாம் அது ஒரு பெரிய பொருளியா ஓடிக்கொண்டிருந்தது.
ஆமாம் ஆமாம், லெட்டரெல்லாம் இவர் வெளியிட்டாரு, முரசொலியில் இங்கே ஒருத்தர் வெளியிட்டாரு.
காந்தி வளர்த்த காங்கிரஸ் கவர்ச்சி நடிகையிடம் கைகட்டி சேவை புரிகிறது. இது வந்து இந்த ரைமிங் எல்லாம் வந்து வலம்புரிஜான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ல போட்டு வெளுத்து விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில அதே காலில் போய் விழ வச்சதுதான் அதிமுகவுடைய.
விழுந்தாங்க. முக்கியமாக இந்த பத்திரிகையோட வேலை. ம் காஷ்மீர் சால்வை போத்து கருப்பு கண்ணாடி போட்டுக்கொண்டு ஏற்றிய காரில் போர்டு இறக்குமதி செய்யப்பட்ட காரில் ஒருத்தர் அம்மா போகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாங்க அப்படின்னு இவங்களே இந்த பக்கம் இந்த அம்மா ஜானகி அம்மா மைக்கு முன்னாடி நின்னோடனே ஊர் ஊர்னு அழுகும் ஒரு கால் மணி நேரம். அதுலேயே பாதி கூட்டம் கலைஞ்சிரும்.
இப்படியாக அதிமுகவுடைய இன்னொரு நூற்றாண்டு விழா சிறப்பாக முடிந்தேறி இருக்கிறது.
நடந்துகிட்டு இருக்கு. இல்லை.